தகப்பனும் சாமிங்க. எப்படி சாமி அப்படின்னா, இது தகப்பனுடைய அன்பு யாருக்கு புரியும் தெரியுமா? பெண் பிள்ளைகளுக்கு அழகாக புரியும். எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பான்னு பின்னாடியே ஓடிங்க இருக்கும் பொம்பளை பசங்க எல்லாம். ஆனா இந்த ஆம்பளை பையங்கிற மத்தியா அம்மா கிட்ட போய் சொல்லுவான், மோ உங்க அத்தா இருந்தாலும் போட்டுருன்னு சொல்லு சொல்லுவான். ஆனால் அப்பனுடைய அன்பு அவனுக்கு ஒரு நாள் புரியுங்க. எப்போ அப்படின்னா, அவனுக்கு திருமணமாகி அவனுக்கு ஒரு பிள்ளை பிறந்த பிறகு அந்த புள்ளி அவன் வளர்க்குறான் பாத்தியா, அந்த நேரத்துல நினைப்பான், என் தகப்பனும் என்னை இப்படித்தான் வளர்த்திருப்பான் என்று சொல்லி அவன் நினைப்பான். அந்த நேரத்திலே உன் தகப்பன் உன்னோடு உயிரோடு இருக்க மாட்டார், இருக்க மாட்டார். அதுக்குதான் சொல்றது, இருக்கும் போது பயன்படுத்திக்கோ. உலகத்துல கொண்டு வந்தது எதுவும் கிடையாது, கொண்டு போக போறது எதுவும் கிடையாது. கட்டிங்கிற அண்ணாக்கு ஒரு கூட அர்த்தம் போட்டுடுறான். அதனாலதான் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே, தர்மத்தை நாடு, அறத்தை நாடு, அறத்தின் வழியிலே செல்லு, எப்பொழுதும் வாழ்க்கையில ஜெயிக்கலாம். காசுன்னா என்ன, என்ன பால் செட்டிக்கா போய் வர போற, நீ போய் வந்து தெத்துன்னு போறதுக்கா ஒன்னும் கிடையாது. போனால் போனது முடிந்தது முடிந்தது தான். என் பிள்ளைக்கு சேர்த்து வைக்கிறேன், வாய்ப்பில்லை ராஜா. எதுக்காக இந்த விஷயத்தை சொல்றேன்னா, ஆடு மாடுகளும் கன்றுகளை ஈன்றெடுக்கிறது. அது இறக்கின்ற போது அது ஒன்றும் பில்லு செறி விட்டு சாவலை. இது நல்லா புரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்றோம். அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க தேடிக்கு தெரியும். நீ சொத்தை சேர்த்து வச்சினா உன் புள்ள குடிகாரனா நடுத்தெருல திரிவான். அதனால் அவன் உழைத்து சம்பாதிக்கட்டும். அப்பேற்பட்ட வாக்கியத்துக்கு இதே ஊர் ஐயா நீங்க வேலண்ணன் தான் சொன்னீங்க. இதே கிராமத்தை சேர்ந்த உயர் திருவாளர் வேலண்ணன் அவர்கள், இன்னும் உயர் திருவாளர் வேலண்ணன் அவர்கள் சிவஸ்ரீ நாடக மன்றத்திற்காக நூத்தி ஒரு ரூபாயும். அண்ணன் பேர் என்ன சொன்னீங்க?
லோகன்.
உயர் திருவாளர் லோகண்ணன் அவர்கள். நிறைய சொல்லிக்கினே இருப்பேன், சொல்றதுக்கு நேர காலங்கள் இல்லை. அதனால வந்து கதை ஓட்ட வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால சொல்றேன். இன்னும் லோகநாதன் அண்ணவர்கள் எங்கள் சிவஸ்ரீ நாடக மன்றத்திற்காக நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அன்பு உள்ளத்திற்கு மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அக்கா ஒருத்தவங்க துட்டு கொடுத்துக்கிறாங்க. இப்ப விஜயகாந்த் பாட்டு வரும், கேட்டு ரசி.
வணக்கம் இளவரசரே.
வாழ்க வாழ்க. ஆமா, உங்களுடைய பெயர்?
என்னுடைய பேர் கச்சிலை.
அழகான பெயர், பெயருக்கு ஏற்ற உருவம்.
ஐயோ அம்மா,
எப்போது தங்கையின் விழாவிலே உங்களை பார்த்தேனோ அப்போதே முடிவு செய்து விட்டேன், மணந்தால் உங்களைத்தான் மணக்க வேண்டும் என்று.
பாத்தீங்களா என்னன்னு? போது வாய முடிக்க. நீங்களோ என் நாட்டை இளவரசன், நானோ சாதாரண ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பெண்ணு. நீங்களோ மலை, நானோ மருவு. உங்களுக்கு எனக்கு ஏணி வைத்தல போது வாய முடி போங்க. அப்படி
நம்ம வேணா பெரிய அணையை வச்சுக்கலாம்.
முடியாதுங்க.
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டால்
எந்த பெண்ணிலும் இல்லாத ஏதோ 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 அது அறியாமல் வார்த்தை.
இல்லாத ஒன்று ஏதோ அடி ஏதோ அடி ஏதோ உன்னிலோ இருக்கிறது.
என்ன இருக்குது? போடா. ஏன் எனக்கு என்ன அழகு இல்லையா? அல்லது அறிவில்லையா? உன் கழுத்திலே தாலி கட்ட தகுதி எனக்கு இல்லையா?
உங்களுக்கு அழகு இருக்கு, அறிவு இருக்கு. உங்களுக்கு ஏத்த ஏதாச்சும் ஒரு நாட்டு இளவரசி காத்துன்னு இருப்பா, அவளை போய் திருமணம் பண்ணி எனக்கு வழி விடுங்க.
எனக்கு யாரும் தேவையில்லை.
கூந்தல் முடிகள் நெத்தி பரப்பில், கூந்தல் முடிகள் நெத்தி பரப்பில் ஓட போகுதே அதுவா, சொல்ல போகுதே அதுவா. தங்க கழுத்தில் பாசி மணிகள் தழுவுகின்றதே மெதுவா, தழுவுகின்றதே மெதுவா. ஒவ்வொரு வார்த்தையும் முத்தாய் கொண்டு கவிதை என்பது அதுவா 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 அதுவா. அது அறியாமல் விட மாட்டேன், அதுவரை உன்னை தொட மாட்டேன். எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ ஏதோ அது ஏதோ உன்னிலோ இருக்கிறது. பின்னாடி அடிச்சு விட்டான்.
பெரிய கமலஹாசன் ஸ்ரீதேவி
மிச்சம் மீதி இருந்தா சாப்பிட்டு படுப்போம்.
நான் தானே
பலாக படுப்பேன். யாரும் இல்ல வேலை மலர் சோலை.
சோலை தனியா தான் இருக்கீங்க.
நீ நானும் தனியா தான் இருக்கிறேன். ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டு இந்த இடத்தை விட்டு போயிட்டாரு.
தாத்தா உங்க பேத்துக்கிட்ட போய் முத்தம் கேக்குறாங்க, நீங்க என்ன சொல்ல மாட்டீங்களா?
அவரே கேட்கலான்ட்டாங்க.
அம்மா அதான் வரான்.
இனியவளே, உள்ளம் கவர்ந்த திருமகளே, எந்த நேரத்திலும் இந்த செந்தூர பூவு கேட்ட பூந்தோட்ட காவல்காரன் இருக்குன்னு ஆசைப்படுறேன்.
ஐயோ அம்மா நேரத்துல சத்தியமா உங்களால முடியாது, முடியாதுங்க.
என்னாலயா பார்க்கத்தானே போறேன் இந்த காளையோட ஆட்டத்தை.
ஐயோ
ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன்.
ஏ ஏ ஏ
கற்பனை
ஐயோ.
அதில் நான் சக்கரவர்த்தியடா. ஒரு கிண்ணத்தை
எல்லாம் ஏன் இந்த வீட்டுக்கு போங்க, படம் முடிஞ்சு போச்சு.
ஏய், ஒரு நாட்டு இளவரசன் இவ்வளவு கெஞ்சிரும்ப சத்தியம் உனக்கு மனசாட்சியே இல்லையா?
அட பாவி, எனக்கு மொத்த நிமிஷம் தெரியவே தெரியும்.
நான் சொல்லி தரேன்.
எனக்கு வேண்டாம்.
ஏய், நான் வேணும்னா உன் காலில் கூட வேறேன்.
ஐயோ
அதை விட நீ தூக்கு மாட்டி சேர்த்து போடுறான். கொஞ்சம் காலில் உயிரியா பாடு.
வளையோசை கல கல கலவன கவிதைக்கு தென்றல் காற்று வீசும். சின்ன செல்ல வண்ண பூந்தோட்டம் கொண்டத்தும் நேரந்தா அந்த காதல் தேரோட்டம். அலையோசை கல கல கலவன கவிதை காற்று
என்ன வேணும் இப்ப?
என்ன ஆச்சுமா?
எதுக்காக வந்த?
என்ன பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏன் இதுக்கு முன்னாடி என்ன பார்க்கவே இல்லையா?
இல்லை ஆச்சுமா, அப்ப நான் வரக்கூடாது. ஆ
ஏய், நான் கூப்பிட்டா தான் நீ வரணும்.
சரி சரி
போ. பல ஆள் கூட முன்னொரு முறை வந்தா
சரி ஆச்சுமா. ஒரு காதல் கடிதம் வரும் நேரம் என்னை காண சபதம் வரக்கூடும். ஒரு காதல் கடிதம் வரும் நேரம் என்னை காண சபதம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நீ பேசும் பேச்சுகள் மொழியாகும், கண்ணே என் கண் கொண்ட காகும், கை தொட்ட தானாக மாறும், முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும்.
நான் இல்ல,
அதான் உத்தமம், கேட்டு கொடுத்துட்டு வா.
நான் வீட்டுக்கு போறேன்டா.
ஏன்
ஏன் இப்பதான் நானே கொஞ்சம் கொஞ்சமா காலில் அது ஒரே கிட்ட போறேன். ஏன்டா என் தாலி இருக்கிறடி?
இல்ல நான்
அந்த பொண்ணு வந்து ஆள் அவளு போயிட்டான், நான் என்ன பண்ண?
ஆமா, சத்தியமா உனக்கு மனசாட்சியே இல்லையா?
எதுக்கு
நான் நல்லா இருக்கக்கூடாது உங்களுக்கு.
ஏப்பா
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு பேரும் போறோம், யாருக்கு பிக்கப் ஆகுது அவங்க தானே பிக்கப் பண்ணணும்.
உண்மைதான்
இப்ப அவனுக்கு பிக்கப் ஆயிடுச்சு, நீ கூத்துட்டு வந்துரு.
ஐயா, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கு ஐயா.
ஆமா கூத்துட்டு வா.
போடா. சரி ஐயா, பாம்புனா சரி.
ஆயிரம் ஆயிரம் மேய்ச்சா வந்துடுறான்.
பத்து பேர் அறிய பச்சை பந்தலிலே அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அழகு படம் உன் கழுத்திலே தாலி கட்டினுடைய மனைவியாக ஏற்றுக்கொள்ள ஆசைப்படுற. என்ன சொல்ற?
முடியவே முடியாதுன்னு சொல்றேன். எனக்கு பயமா இருக்கு. நீங்க கிட்ட வந்தவன் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சத்தியமாக சோலை கோயில் பாடிடம்மா
அம்மா ஐயா
வேலை வந்து பேரட்டம்மா கண்ணனே மல்லிகை
வேணாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சோலைக்குயில் பாடுதம்மா, சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து விரட்டுதம்மா. இந்த நெஞ்சை அள்ளி அள்ளி சித்திர முடிஞ்சதுன்னா பேரும் அந்த வைகாசி அந்த நேரம் தெரியும் மாமனோட காத்திருக்கேன் ராப்பகலா எப்ப வரும் புரட்டாசி.
ஐயோ, போறங்களா? ஏன் வருது?
போறமே
சோறு கண்ணு சாப்பிட்டு கொஞ்சம்
நேசப்பட்டி
ஊர் முழுக்க உதப்பட்டு
வாங்கி தர கூடப்பட்டி வாங்கி போட வாக்கப்பட்டு
நீங்க வாங்கி தரீங்க, நீங்க வாங்கி தரீங்க, நீங்க வாங்கி தர போங்க, எனக்கு வேணாம் போங்க.
நேசப்பட்டி ஊர் முழுக்க பேசப்பட்டி வாங்கி தர கூடப்பட்டி வாங்கி போட வாக்கப்பட்டி சித்திர முடிஞ்சதுன்னா
வேறு வந்த
அந்த நேரம் தெரியும் மாமனோட கைராசி.
யார் இவர்? என் நாட்டின் இளவரசன். இவர் கொடுக்கும் ஊதியத்தை பெற்று நாம் பிழைப்போற்றவர்கள். அப்படி இருக்கின்ற வேளையிலே இப்பேற்பட்ட தகாத செயலை செய்ய துணிந்து விட்டாயே, உனக்கு என்ன துணிவு?
தளபதியாரே, யார் அவள்?
என்னுடைய தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சிலை.
அட பாவி, இவ்வளவு நாளா என் கண்ணிலே காட்டலையா?
எவனா பாதாம் பிஸ்தா முந்திரிலாம் போட்டு வளர்ப்பான். ஒத்த அஞ்சு ரூபாய் அயன் பண்ண சொக்கா போட்டு ஊரா மூட்டு வண்டி வாங்கின்னு வந்து பிக்கப் பண்ணி முடுவான். இப்போ இதுக்கு தான் அல்லாடிங்கிறானுங்க. பாத்துக்கிறீங்களா? பெட்ரோல் கூட போட்டுக்க மாட்டான். அந்த வண்டி எடுத்துன்னு வந்து புர் புர் புர்ன்னு. அது அவன் வண்டியா இருக்காது. அது மாதிரி கதியாக்குது. இளவரசு, சிறிது காலங்கள் கழித்து காண்பிக்கலாம் என்றுதான் இருந்தேன். அதற்கு முன்பதாக
தளபதியாரே, எப்போது என்னுடைய தங்கை விழாவில் உன்னுடைய தங்கையை பார்த்தேனோ அப்போதே முடிவு செய்து விட்டேன், மணந்தால் இவளைத்தான் மணக்க வேண்டும் என்று.
நானு ஒருத்தன் குச்சார் ஆனு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்க, முதல்ல வீட்டுல இருக்கிற பெத்தாத்தா பேசி கேட்க மாட்டான். பாத்துக்கிறியா? டேய் கண்ணா, டேய் அவனா கூட சேராதடா அப்படின்னு அம்மா சொல்லான்னு வச்சுக்க, உனக்கு என்ன மேய்த்திக்குமே பெத்தாத்தால கேட்பாங்க. அது மாதிரி கேட்பான். அந்த வார்த்தை அசிங்கமான வார்த்தை தான் இருந்தாலும் கேட்பான். அப்பதான் சொல்லுவாங்க, அவரு அவங்களா கூட போய் அவன் அங்கே போய் கஞ்சா விற்கிற இடத்துல நின்று இவனை உள்ள கேஸில் இவனை பிடிச்சி போட்டுருவான். நண்பர்களிடத்திலே சேருங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. நண்பனா எல்லாம் நல்ல நண்பன் கிடையாதுங்க. நண்பன்ல கேடு கட்ட நண்பனுங்கிறான். வெட்டு குத்து சண்டையில உன்னை வலிப்பான், உன்னை பெத்த வேலை கூட்டி வந்து கட்டி கொடுப்பான்.
வெட்டு குத்து சண்டையில உன்னை வாலிப்பான், உன்னை பெத்த வேலை கூட்டி வந்து கட்டி கொடுப்பான். நண்பன் என்பது மேலுக்குத்தான், அவன் உன்னாண்ட இருப்பது காசுக்குத்தான். காசு காசு நூறு ரூபாய் நோட்டை உன் பாக்கெட்ல பார்த்துட்டானா அந்த நூறு ரூபாய் காலி பண்ணிட்டு தான் அவன் எடுத்து விட்டு காலி பண்ணுவான். இப்படியாப்பட்ட நண்பர்களும் உண்டு. ஆயிரம் ரூபாய் பாக்கெட்ல பார்த்துட்டானா, மச்சான் நான் நேத்துல இருந்து காணோம், அப்படியே பாசமா இருக்கிற மாதிரி நடிப்பான். பாத்துக்கிறீங்களா? இவனும் நண்பன் தான். நல்ல நண்பர்கள் அவனுக்காக என் உயிரையும் தர தயாராக இருக்கின்றேன் என்னை சொன்ன நண்பர்களும் இருக்கின்றார். மகாபாரதத்தில் ஒரு கதை உண்டு. ஆனால் நான் அவமானப்பட்ட நேரத்திலே எனக்கு அங்கு தேசத்தை எழுதி வைத்து அழகு பார்த்தவன் துரியோதனன் என்று சொல்லி இறக்கும் வரை அவனுக்காக நான் இறப்பேன் என்று சொன்னானே கர்ணன். இதுதான் உண்மையான நட்பு. அண்ணன் தம்பின்னு தெரியும், அர்ஜுனன் தம்பின்னு தெரியும், நான் அவனுடன் சண்டையிடுவதற்கு தயாராக இருக்கின்றேன். அன்றைக்கு யாரும் இல்லை, ஆனால் எனக்கு ஆதரவாக நின்றவன் துரியோதனன் என்று சொன்னான். அதான் நாங்க உண்மையான நட்பு. அட என்ன போராட்டம் கலாரி போடுறீங்க.
அப்பா எங்க போக மாட்டேன், கம்மிட்டா இருங்களாட்டியா?
இருமா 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 இருமா, அதுதான் சொல்றேன், சொல்ல வரத்து விட்டதானே இது நட்பு. சரி விடு. என் கண் முன்னால் மாலை சூடினால் அதை நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயார்.
அப்படியே ஆகட்டுமே.
என்னங்க என்னங்க
போடு.
யாரு இவன்? சரியான தாசி, இவன் ஒரு வேசி, இவன் ஒரு விபச்சாரி, இவன் சரியான தேவடியா இவன்.
அவள் கருத்த தடையை ஆரம்பம் ஆடுகின்றது ஆட்டம்.
அண்ணா யாரு இவன்? சரியான விபச்சாரி, தாசி, வேசி, விபச்சாரி, சரியான தரம் கட்டுவேன். இவளுக்கு உனக்கு திருமணமா? நாட்டு மக்கள் எல்லாம் நம்மளை பார்த்து கேவலம்.
என்னங்க யாருங்க அது?
என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி.
உங்களோட தங்கையா? நீங்க இருக்கும் போது என்ன தாசி வேசி விபச்சாரி தேவடியான சொல்றாளே, நீங்க இல்லாத போது என்ன சோத்துல வச்சு வச்சு சாவடிக்க மாட்டாரு. என்ன நிச்சயம்? ஒரு நிமிடம் கூட இங்க இருக்க மாட்டேன். எப்போது நான்
மாரியாத்தா நல்ல கை தூக்கி பார்த்தா மூணு லட்சம் கொத்தான். நான் சொல்லடா ஒன்னும்.
சொல்லுங்க.
நீ இல்லாத இந்த உலகத்திலே சத்தியமாக என்னால் உயிர் வாழவே முடியாது.
உலகத்திலே ஏங்க அப்படி சொல்றீங்க?
ஒன்னும் விஷம் குடிச்சிட்டு சாவு, இல்லைன்னா தூக்கு மாட்டிக்கோ. அதுவும் மிஞ்சி போனா ஒரு கத்தாங்கல் எடுத்து மண்டிலேயே கொட்டிக்கின்னு சாவு.
ஏய், இவன் இல்லைன்னா நான் அனைத்தையும் செய்வேன்.
ஆமா ஆமா செய்வீங்க.
செல்லம், I love you.
சொல்லுங்க. I do லவ்ங்க.
I three love you.
அது என்ன தெரியல?
இப்போ ஒரு கம்பெனி இருந்தா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் செகண்ட் ஷிஃப்ட் மூணாவது ஷிஃப்ட் இருக்குது இல்ல?
ஆமா,
இப்போ ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் அந்தம்மா, ரெண்டாவது ஷிஃப்ட் நீ, நைட் ஷிஃப்ட் நான். இப்போ மூணாவது எந்த வந்துதா?
அப்போ என் பொண்டாட்டிக்கு ஓலை வச்சுக்கிறேன்.
நான் ஏன் அதுக்கெல்லாம் சொல்றேன்? அவங்க சம்மந்தப்பட்ட நம்மளும்
இதற்காகத்தான் நான் திருமணமே செய்து கொள்ளாமல் இருக்கிறேன்.
அப்படியே இரு.
செல்லம்,
என்னங்க
நீ வேற அங்க கர்மாந்திரம்.
இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் அதை மட்டும் சொல்லு.
என்னங்க நம்ம இருவருக்கும் திருமணமானா அவங்க எனக்கு என்னங்க ஆவறாங்க?
அவங்க உனக்கு சித்தாத்தா வேணும்.
ஏய், வருங்கால நாத்தனார்.
தாத்தாவா? என்னுடைய நாத்தனாரா? எனக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு நான் வருங்கால அண்ணி. உன் தங்கை நாவினால் ஒரே ஒரு முறை அண்ணின்னு அழைச்சா என் ராஜா என் செல்லம் எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
போடாதடி செக்கு போடி, இப்படி போட்டு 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 போடு.
இல்லை, இதுதான் உன்னுடைய ஆசை.
ஆமாங்க.
நீ ஒரு புறமா போ. தங்கச்சி வாமா.
அண்ணா
சின்ன சிறு வயது சைலன்ஸ். சின்ன சிறு வயதிலிருந்து உன்னை வளர்த்தது யார்?
அண்ணா, பெற்ற தாய் முகத்தை பார்த்தனே தவிர என்னை வளர்த்த ஆளாக்கணும் என் தாய்க்கு அண்ணனாக நீதான் அண்ணா.
வண்ண நிலவை காட்டி அள்ளி அமுதூட்டி வளர்த்தனுடைய அண்ணன்.
என்னுடைய அண்ணன்
உனக்கு தலை சீவி தலையிலே பூ வைத்து நெற்றிலே திலகமிட்டு பள்ளிக்கு சென்று வா பருவ மகளே என்று முன் அனுப்பி பின் நின்று அழகு பார்த்தவன் நான்.
அழகு பார்த்தவங்க நீ. ஆமாண்ணா.
இப்போது இந்த அண்ணனுடைய மனசுல ஒரே ஒரு சின்ன ஆசமா
அண்ணா என்ன சொல்றீங்க? என்ன ஆசை?
இருமா இருமா
உன் ஆசை நிறைவேற்றணும் தங்கை நான் இருக்கேன். என்ன ஆசை உங்களுக்கு அண்ணா?
தங்கச்சி, உன்னுடைய நாவினால் ஒரே ஒரு முறை இவளை பார்த்து அண்ணி என்று அழைத்தால் அதுவே எனக்கு போதுமா
என் ஆவினார் அடாச்சி உங்களுக்கு பேசாம பிடித்து விட்டது அண்ணா. அவ யாரு? நவே நம்மளும் கோபுரம், அவளும் குப்பமேடி. நம்மளுக்கு அவளுக்கு ஏணி வைத்தாலே எட்ட முடியாது. நாட்டிய மாட வைத்து பிறப்புக்கு வந்தவள் தேவடியா இவ தாசி.
தங்கச்சி?
இவளை
ஏய்
இவளை போய் அண்ணி அழைக்க முடியாது.
இப்போ என்னை எப்பேற்பட்ட வார்த்தை பேசுறாங்க பாரு. தாசி பேசி விபச்சாரி எப்படியான்னு சொல்றா. ஒரு நான் போறேன்.
பொட்டை காலில் இந்த பொட்டை பாடு.
யாரு போட்ட?
ஏய்,
பொட்டைனா நீ பொட்டை இல்லம்மா, பொண்ணாச்சி பொட்டை.
நான் பெண்ணு.
எனக்கு காரியம் ஆகணும்னா காரியம்
காரியம் காரியம் ஆகும்னா புண்ணியாதானம் பண்ணுவாங்க.
எனக்கு காரியம் ஆகணும்னா காலையும் பிடிப்பேன்
ஆ ஆ பூ புத்தி.
புஜத்தை. செல்லம், ஒரே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த வேலையை சுலபமாக நான் முடிக்கிறேன்.
சொல்லுங்க. ஆ
வரும் போ தங்கச்சி.
அப்படியே ஆகட்டுங்க.
அண்ணா
சின்ன சிறு வயதிலிருந்து அண்ணனுடைய விரல்களை கூட உங்களை அடிச்சதே கிடையாது.
உண்மைதான் அண்ணா.
கடைசி முறையா.